அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் லிவரை பற்றி பார்க்கலாம். ஃபேட்டி லிவர் என்று சொல்லக்கூடிய லிவர் வீக்கம் எதனால் ஏற்படுகிறது, அந்த லிவர் வீக்கத்தை நாம் எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்ற மருத்துவத்தோடு சில அறிவுரைகளோடு நாம் பார்க்கலாம். ஃபேட்டி லிவர் எதனால் ஏற்படுகிறது என்றால், நாம் உண்ணுகின்ற உணவுகள் சரியான முறையில் ஜீரணிக்காத காரணத்தினால் நாம் உண்ணும் உணவில் உள்ள கொழுப்பு சத்தானது ஜீரணிக்கப்படாமல் அது அங்கங்கே தேங்கி நிற்கும் பொழுது நம்முடைய உடல் உறுப்புகளில் அது படிய ஆரம்பிக்கிறது. அப்படி படியக்கூடியது தான் இந்த லிவரில் இந்த கொழுப்புகள் படிந்து லிவரை சரியான முறையில் செயல்பட விடாமல் தடுக்கிறது. அப்போது அந்த லிவர் தன் வேலையை செய்வதற்கு சிரமப்படுவதனாலே அதில் ஏற்படுகிறது தான் வீக்கம். அந்த வீக்கத்தோடு கூட இந்த கொழுப்புகள் படிந்திருப்பதனாலே நமக்கு வயிற்று வலி ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வயிற்றிலே ஏதோ ஒன்று நம்மை அழுத்துவது போல ஒரு ஃபீல் வரும், வலிக்கும். இதை கண்டு பயப்பட வேண்டாம். ஆனால் ஒரு டெஸ்ட் எடுக்கிறது நல்லது. எதனால் வலிக்கிறது, என்ன பிரச்சனை என்பது டெஸ்ட் எடுத்து அதற்கு பிறகு சிகிச்சை செய்து கொள்வது சிறந்தது. இப்போ ஃபேட்டி லிவர் வந்துவிட்டது என்றால் என்ன செய்யலாம்னா, வீட்டு வைத்தியம் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து கொத்தமல்லியை நன்றாக கழுவி அதில் தண்ணீர் விட்டு ஒரு அரை டம்ளர் 50 ml தண்ணீர் விட்டு நன்றாக அரைத்து அந்த தண்ணீரை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர இந்த ஃபேட்டி லிவர் என்று சொல்லக்கூடிய அந்த உபாதையிலிருந்து நாம் வெளிவரலாம். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம் சாப்பிட்டால் இதோட ரிசல்ட் நமக்கு தெரியாது. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்பொழுது உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். இந்த கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய ஆற்றல் இந்த துளசிக்கு உண்டு. துளசிக்கு நல்ல காற்றை கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம் இருக்கிறது. துளசி செடியை வீடுகளில் வளர்க்க வேண்டும். அதே போல் நாம் உள்ளுக்கு குடிக்கக்கூடிய இந்த கொத்தமல்லி நீரானது என்னென்ன செய்கிறது என்று பார்த்தால், உடல் எடையை குறைக்கிறது, கெட்ட கொழுப்பை கரைக்கிறது, தேவையற்ற கொழுப்புகளை, கொழுப்பு கட்டிகளை எல்லாம் கரைத்து வெளியேற்றக்கூடிய அற்புதமான வேலையை இந்த கொத்தமல்லி சாறு செய்கிறது. அது மாத்திரம் இல்லை, நாம் எதற்காக எடுக்கிறோமோ அந்த ஃபேட்டி லிவர் என்று சொல்லக்கூடிய அதுக்காக எடுத்தால் இந்த ஃபேட்டி லிவரை கரைத்து இந்த லிவர் நன்றாக இயங்குவதற்கு ஏதுவான வேலைகளை இந்த கொத்தமல்லி சாறு செய்கிறது. இதை நாம் வீட்டிலேயே தயார் செய்து கொள்ளலாம். தினந்தோறும் ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி வாங்கி அதை அரைத்து வடிகட்டி அதை ஒரு 50 ml பருகி வரும்போது இந்த ஃபேட்டி லிவர் என்று சொல்லக்கூடிய இந்த உபாதையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இதுபோல் நீங்கள் நல்ல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.